எனக்கு ரெண்டாவது வார்டில் ஓட்டுருக்குன்னு சொல்லுவாங்கப்பா வந்து ஆயிரம் ரூபா கொடுத்து ரெட்டாலி போடுன்னு சொன்னாங்க சரின்னு நான் விட்டுட்டேன் திருப்பி வந்து எங்கள் வீட்டுக்காரத்தை ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு அடக்கலை கொடுத்து விட்டுருக்காரு ராமாயம் விட்டா மூலியமாக அவங்க கொடுத்துருக்காங்க வாங்கியிருக்காங்க நான் வந்து வாங்கலை கையில் ஓட்டு எனக்கு போடுறேன் காலைல இந்த கணக்கு வழக்கெல்லாம் எங்கள் கட்சிக்காரன் கேட்குறியா இந்த நீங்கள் ஓட்டு போடவே வரலன்னு சொன்னாங்க சொன்னாலே இப்போ ரூபாயை கொடுத்து விட்டு என் மகனே எங்கள் வீட்டுக்கு அரம்பி வீட்டில் கொடுத்துட்டு வேண்டாம் ரூபாயை என்ன அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேருக்கு மேலே போடுறேன்னு அடக்கலன்னு சொல்கிறாரு தெருவில் ஓடலையா துட்டை வாங்கிட்டு போடலன்னு சொல்றாங்கப்பா இதே நான் நான் நாங்க துட்டை கொடுத்துட்டோம் எங்க வீட்டுக்காரர் போய் கொடுத்துட்டா நேரம் சொல்லிடு நீ சொல்லிடு நான் தான் குற்றம் சொல்லிடு நீ இதுல உசுரமிட்டுல என்ன வந்தாலும் பரவாயில்ல நாங்களும் ஆளுங்கட்சிக்காரங்க கதையா நீதி எனக்கு அண்ணமையே பூமாராசா அண்ணே நடுப்பாண்டி எனக்கு அண்ணன் தே இது ரெட்டலக்காரங்க நாங்க பரம்பரை அந்த மகேந்திர நான் சொல்ல போய் தானே எங்க வீட்டுக்கு டேங்க் கட்சி வச்சுக்காக சொல்லுங்க எல்லாரும் நாங்க நல்லதான் ரெட்டலை செஞ்சுதான் இருப்பான் செய்யாமல் இன்னைக்கு சூழ்நிலை ரெட்டல் ரெண்டு பேர்

என் குடும்பத்தை அவமானப்படுதுங்க ஆழமா இதே என்ன நான் நாங்கள் இனம் உங்களுக்கு கட்சியில் வாங்கிட்டுருக்கேன்னா இல்ல இளமு செஞ்சிருக்கேன்னா மக்கா இப்போ ரெண்டு பஸ் வேணும் கூட அனுப்பிவிடுவேன் நான் சாப்பா பூரா ஏற்றி பஸ் ஏற்றி அனுப்பி அனுப்பிட்டு விட்டுருக்கேன் கட்சிக்கு மாலிதா பா பாண்டி கோயில் இறங்குலேருந்து தேயிலில் இறங்கும் போது நான் அனுப்பிவிட்டேன் நான் என்னைக்கு நாங்கள் ரெட்டலைக்கார எப்படி எங்களை வந்து இப்படி அவமானப்படுத்தலாம் நான் வாங்கினேண்ணா கை நீட்டி வாங்கினா சொல்லு ஆண் நாள் மூலிமா கொடுத்துருக்கீங்க திருப்பி கேட்டீங்க கொடுத்துட்டாச்சு